ஆர்ப்பரிங்க. தலைக்கு மேல தட்டி தேவனை கம்பீரமாய் ஆர்ப்பரிங்க. ரேமா வார்த்தை வரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளுங்க. பெற்றுக்கொள்ளும் பொழுது அது அப்படியே செயல்படும். வார்த்தை கிரியை செய்யும். வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே அவர் வாசமாய் இருந்தாரே. ஆமென். அவர் நமக்குள்ளே இருந்தபடினாலே அவருடைய மகிமையை நாம் காண்கிற தேவ பிள்ளைகளா இருக்கிறோம். அவர் பரிபூரணம் நம்மை எல்லாரையும் கிருபையின் மேல கிருபை அடைய செய்கிறதா இருக்கிறது. ஆமென். அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த வார்த்தை ஜீவனா இருந்தது. அந்த வார்த்தை ஒளியா இருந்தது. அந்த வார்த்தை மனுஷனுக்கு பிரகாசம் செய்தது. பிரகாசிக்கிற ஒரு ஒளியா இருந்தது என்று பார்க்கிறோமே. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த மெல்கிசேதேக் 3 ராஜாக்களை ஆபிரகாம் முறியடித்து வந்தபோது எதிர்கொண்டு போய் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு மெல்கிசேதேக் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உன்னதமான ஆசாரியன் இந்த மெல்கிசேதேக்கை நீங்க பார்க்கணும் அப்படின்னா எபிரேயர்ல 7ஆம் அதிகாரத்துல நீங்க வீட்டுல போய் வாசிங்க. வாசிக்கும் பொழுது மெல்கிசேதேக் யார்? தேவனுடைய உன்னதமான குமாரனுக்கு ஒப்பானவராய் ஆசாரியனாய் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை. இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை. ஏன்னா உன்னதமானுடைய தேவனுக்கு ஒப்பானவராய் இருக்கிறார் இந்த ஆசாரியன், என்றென்றைக்கும் நிலைத்து.